தங்கமீன்கள் ஷூட்டிங் அப்போ ஒன்று நடந்துச்சு. அப்போ நான் ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பேன். தங்கமீன்கள் ஷூட்டிங் அப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து பாம்பு கடிச்சிருச்சு. ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து நடந்துருச்சு. அப்போ நான் வந்து பயங்கரமாக அவர்கிட்ட வந்து அழுது வீட்டுக்கு போன, ஆஃபீஸ் போகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ளைட் டிக்கெட் போட்டுங்க ஊருக்கு அனுப்புங்க அப்படின்னாங்க. அப்போ நான் அழுதுகிட்டே சொன்னேன், எனக்கு பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி. அவன் பக்கத்துல இருந்தே வந்து பாஸ்போர்ட் திருநெல்வேலிக்கு போக தேவையில்லடா அப்படின்னு. எனக்கு அப்போ வந்து இப்போ நினைச்சு பார்க்கும்போது பயங்கர வந்து ஐயோ இப்பெல்லாம் வந்துருக்குமேன்னு சொல்லிட்டு அவ வந்து அதை தெரியாம பக்கத்துல இருந்து காது பக்கத்துல இருந்து சொன்னாரு, டேய் திருநெல்வேலிக்கு போய் இருக்கிற பாஸ்போர்ட் டிக்கெட் போட்டா போயிட்டு வரேன்னு சொன்னாரு. ரெண்டு பேருமே நிறைய நாள் வந்து அதுக்கப்புறம் எந்த பாயிண்ட்ல நாங்க மாறணும்னு யோசிச்சு பார்த்தா இனி ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப சீரியஸா மாத்தின பாயிண்ட்னா ஈழ பிரச்சனை தான் சொல்லலாம். ஈழ இஷ்யூஸ் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த இரவுகள் தான் அரசியல் அதிகமாக. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட இருந்த இன்னசென்ட் கிராமத்தோட வாழ்க்கை, கிராமத்துல நான் பண்ற சேட்டைகள், நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை பத்தியே பேசி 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 இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழலடா, இந்த வாழ்க்கையில இவ்வளோ சந்தோஷம் இருக்கா ஜாலி இருக்கான்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது 2009ல சினிமாவே வேண்டாம்டா அப்படிங்கிற அவரோட அந்த ஈழத்தோட பாதிப்பு உச்சம் அவரை வேற ஒரு பக்கம் திருப்பிச்சு. சினிமாவை தாண்டி இது இந்த இனம் இந்த இந்த மொத்த இஷ்யூஸாக ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அப்போ நான் முதல் முதலாக ரெண்டு பேரும் அவர் மனசை விட்டு அரசியல் பேச ஆரம்பிக்கிறார். அப்ப அவர் இவ்வளோ காத்திரமான அரசியல் பேசுறதை நான் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். அந்த இரவுகள் தான் என்னோட டோட்டலா என்னோட பங்கு, என்னோட சினிமா கேரியரே மாத்துது. அந்த 2009ல இருந்து அவர் பேசுனதுக்கு அப்புறம் டோட்டலாக அரசியலாவே டோட்டலாவே ரெண்டு பேரும் பேசி பேசி சந்திக்கிற ஆட்கள் பேசுற ஆட்கள் சினிமா கூட வேணாண்டா ஏதாவது பண்ணி ஆகுண்டா அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய பேசிட்டே இருப்போம். அப்படிதான் அரசியல் வந்துச்சு. அந்த அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் கதைகள் சொல்ல ஆரம்பிச்சேன். அந்த கதையில கேட்டுட்டு அவர் இன்னும் ஓ அப்ப இதெல்லாம் பண்ணுமாடா, இதை பண்ணுடான்னு சொல்லி என்னை ட்ராக் மாத்தி விட்டது இந்த விஷயத்தினாலதான். இல்லைன்னா நான் கண்டிப்பா ஒரு வில்லேஜ் ஹியூமரான களவாணி மாதிரியான வில்லேஜ் ஹியூமரான படங்கள் நிச்சயமா அவர் விரும்பக்கூடிய ஸ்டைல்ல, அவரை நம்பக்கூடிய, அவரை சிரிக்க வைக்கக்கூடிய ஸ்டைல்ல படங்கள் பண்ணியிருப்பேன். ஏன்னா அவருக்கு வந்து என் படத்துல சிரிப்பு, நான் உன் படத்தை பார்த்து சிரிக்கணும்னு நினைக்கிறேன்டா அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் என்ன நினைச்சுக்குவாருன்னா, வாழைதான் ரொம்ப சிரிச்சு பார்த்தாரு, நான் நீ நினைச்சு பயங்கரமா சிரிச்சு பார்க்கறேன்டா, சிரிக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாரு. இப்போ என்னன்னா என் பையனை பத்தி பேசி பேசி பயங்கரமா அவன்கிட்ட அவன் என்ன பண்ணான், வீக்லி ஒரு டைம் ஃபோன் பண்ணி அவன் என்ன பண்ணான், அவனை அனுப்பி விடு, அவன் அனுப்பி விடுன்னு சொல்லிட்டே இருப்பாரு. எனக்கு ரொம்ப ஆசை, சாரு மயனை பத்தி நிறைய கதைகள் சொல்லுவார். நம்ம எப்போ இவர்கிட்ட அந்த பில்டப் பண்ணி இந்த கதையெல்லாம் சொல்றது, ஒரு அப்பாவாயிட்டோம், நம்ம அப்பாவாயிட்டோம் அப்படிங்கனால நம்ம எப்போ இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்றது அவர்கிட்ட, இவன் இப்படி பண்ணான் சார், அப்படி பண்ணான் சார். எனக்கு அந்த மாதிரி ஆசைனா லைஃப்ல ப்ரைடா கதை சொல்லவே இல்லை. நம்ம ப்ரைடுனா நாம பையன் தான் நம்மளோட ப்ரைடு நினைப்போம்ல, என்னடா லைஃப்ல ப்ரைடா கதை சொல்லவே இல்லையா, பையன் இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொன்னா அது பயங்கர சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். இப்போ அவன் வந்து சாரை வச்சு தான் நீ ஓட்டுறான், ஆல் ஆல் அப்பாஸ் லையர்னு சொல்லி இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டான். எது எப்போ எடுத்தாலும் அதை கூப்பிட்டு கேட்டே இருப்பான். சார் லைஃப்ல நடந்த மாதிரி சார் சொல்ற கதைகள் மாதிரி நமக்கெல்லாம் எப்ப நடக்குமா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ சமீபத்துல சார் ஃபோன் அடிச்சுட்டு ஜப்பான் போயிருந்தேன். அப்போ அடிக்கடி ஃபோன் அடிச்சுட்டு இப்போ ஜப்பான்ல எங்க போனேன், எதை பார்த்தேன், மிஸ்கின் அந்த மாதிரி அகிரா குரோசாவா கல்லறைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அப்போ அந்த ஒரு பாட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த பாட்டு நான் பார்த்துட்டு அவரை பேசிக்கிட்டு நான் கார்ல வந்துட்டு இருக்கேன் ஜப்பான்ல. அப்போ என் பையனை வந்து ரூம்ல டயர்டா இருந்தாலும் தூங்க போட்டு நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு ஜப்பான்ல ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அவன் மட்டும் தூங்கிட்டு தான் நாங்கள் ஃபேமிலி அவனையும் அவனோட பாட்டியும் தூங்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ஃபேமிலியாக ஜப்பான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருந்தோம். போய் பார்த்துட்டு பேசிட்டு ஒரு நைட்டு ஒரு 10:30 மணி 11 மணிக்கு வந்துட்டு இருக்கோம் கார்ல. ஃபோன் வருது, பையனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜப்பான்ல எப்படா காணாம போவான், ரூம்ல தூங்கிட்டு இருந்தவன்னு சொல்லிட்டு பயங்கரமா எனக்கு என்ன ரியாக்ட் பண்றதுனே தெரியல. அப்பதான் அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவன் கதவை கேட்டுக்குள்ள பூட்டி போட்டு வெளியே ஓடுறது ஷாட்டு. அதை பார்த்துட்டு தான் பேசிட்டு வந்துருக்கோம் கார்ல. பையனை காணும் ஜப்பான்ல, அவங்க அம்மா அப்பா அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி பயங்கரமா அழுறாங்க, பையனை காணும் பையனை காணும் அப்படின்ட்டு. ஜப்பான்ல குட்டி குட்டியா இருக்கு ரூம்லாம். என்னன்னு கத்திட்டு கத்துனா பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பயங்கரமா ஏதோ சம் வாழ்க்கை டோட்டலா ஏதோ நடக்க போகுது. ஏன்னா எனக்கு வந்து அந்த ஹோட்டலோட காரிடார் அந்த லிஃப்ட்டு, ஏன்னா அவன் என்னென்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும். இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணிடுவான், பட் அது உள்ள போய் திருப்பி அங்கே வெளியே வர தெரியாது, லிஃப்ட்டுக்குள்ள லாக் ஆகிருப்பானா அப்படிங்கிற எல்லா பயமும் வந்துட்டு போகுது. வாழ்க்கையில ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய துன்பத்துக்கு தயாராக போகிறோம் அப்படிங்கிற பயத்துல நான் வேகமாக அங்கேருந்து ஓடி வரேன், ஜப்பான் ஹோட்டலுக்கு ஓடி வரேன். வந்தா ரிசப்ஷன்ல ரெண்டு ஜப்பான் ஆண்டிகள் மட்டும் உட்காந்து அவன் வந்து சிரிச்சு பேசிட்டு இருந்தான். ஒரு 3-3.5 வயசு ஆகுது. நான் ஓடி வந்து அவனை தூக்கிட்டேன். தூக்கிட்டு அப்புறம் என்னடா அப்படின்னு கேட்டால் கண்ணு மட்டும் கலங்கி இருந்துச்சு அவனுக்கு. நீ எங்க போன அப்படின்னு என்கிட்ட கேட்டான். நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் தூங்கிட்டு தானே இருந்தேன் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க பாட்டி வந்தாங்க, பயங்கரமா அழுதாங்க. அப்பதான் இந்த மாதிரியான வேர்ல்டு அந்த ஆட்டிடியூட் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன். என் லைஃப் அப்படி கிடையாது. ஏன்னா எங்க அப்பா கூட நான் இருந்ததே இல்லை. நான் வேலைக்கு போனேன், எங்க அப்பா நான் வேலைக்கு போகிற டைம், சின்ன வயசுல வேலைக்கு போகிற டைம் எங்க அப்பா வீட்டில் இருப்பாரு, எங்க அப்பா வேலைக்கு போயிடுவாரு. அப்பாவும் பையனும் பிரிந்து வேலை பார்த்த வாழ்க்கை என் வாழ்க்கை. சின்ன வயசுல நான் வேலைக்கு போயிட்டேன். அப்போ எனக்கு இந்த அப்பாவோட இன்டராக்ட் பண்றது, அப்பாவை தேடுறது அப்படிங்கிறது எனக்கு இல்லவே இல்லை. அவங்க அப்பா வேலைக்கு போய்ப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா அப்பதான் அவன் சொல்ல, நீ எங்க போனேன் என்கிட்ட கேட்டான். ஃபர்ஸ்ட் டைமா என்னை பார்த்து கேட்கறான், நீ எங்க போன அப்படின்னு கேட்கறான். நான் எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன். என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன். இவன் எந்திரிச்சிருக்கான், என்னை காணும். அவங்க பாட்டி ஒரு ரூம் போட்டிருந்தோம், நான் தனியாக ரூம்ல இருந்தேன். சரி அப்பா ரூம்ல இருப்பாருன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், கதவை பாட்டிக்கு தெரியாம ஷூலாம் மாட்டி பேம்பஸ்லாம் போட்டிருந்தான். பேம்பஸ் எல்லாம் கழட்டிட்டு பேண்ட் ஷர்ட் பாட்டி ஷூ மாட்டி வெளியே டோர் வந்து டோர் லாக் பண்ணிட்டு என் ரூம் போயிருக்கான். அந்த காரிடார்லேயும் நடந்து போயிருக்கான். என் ரூமை ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கான், அங்கே லாக் ஆயிருக்கு. திருப்பி இங்க ஓப்பன் பண்ணி க்ளோஸ்டாக இருக்கு. அவனுக்கு உள்ள போக முடியல. அந்த காரிடார்லயே அலைஞ்சிட்டு இருந்திருக்கான். பக்கத்து ரூம் யோசிச்சு பார்த்துருக்கான், தட்டி தட்டி பார்த்துருக்கான், அவங்க தூங்கிட்டு இருந்திருக்காங்க. எல்லா ரூமையும் தட்ட ஆரம்பிச்சிட்டான். போய் எல்லா ரூமையும் தட்டியிருக்கான். ஏதோ ரூம்ல இருந்து ரெண்டு பேர் வெளியே இருந்திருக்காங்க. அவங்ககிட்ட வந்து எழுதி கொடுத்துருக்கான், மாரி செல்வராஜ் எழுதி கொடுத்துருக்கான், டைரக்டர் மாரி செல்வராஜ் எழுதி கொடுத்துருக்கான். எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க சொல்றாங்க, அந்த ரெண்டு லேடிஸ் சொல்றாங்க, டைரக்டர் மாரி செல்வராஜ்னு எழுதி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவங்க கீழே போய் கொடுத்தோம், நீங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இங்கே உட்கார வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி. எனக்கு அவ்வளவு நேரம் பயமா இருந்த பயம் வந்து அவனை வந்து இந்த எக்ஸ்போசர்ல இருக்கா அப்படிங்கும்போது சார் சொல்ற சார் ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து அதை பயங்கரமா ப்ரைட் பண்ணேன். சார்ட்ட உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா சிரிச்சு உருண்டு கிடந்தார். இதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட சினிமா மாறும், உன்னோட மொழி மாறும், சமூகத்தின் மீது உனக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பிறக்கும், நீ வந்து உனக்குள்ள இது வரைக்கும் இருந்துகிட்டு இருந்த விஷயம் எல்லாத்தையுமே அவன் சேஞ்ச் பண்ணுவான், அந்த பார்வையை சேஞ்ச் பண்ணுவான், பெரிய நம்பிக்கையை கொடுப்பான்ட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. மறுநாள் காலையில நாங்கள் வெளியே அவுட்டிங் கிளம்புறோம். நானும் அவன் தனியாக நின்றுட்டு இருக்கேன். அவன் கையை சிக்கன் பிடிச்சிட்டு இருக்கேன், எங்கேயாவது போயிடுவானு சிக்கன் பிடிச்சிட்டு இருக்கேன். அந்த ரெண்டு ஜப்பான் ஆண்டி தள்ளி நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் போறாங்க அப்படின்னு சொல்றான். அவங்க கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஒன்னா வச்சு 4 பேர் ஒன்னா போட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு, அப்பா நம்ம இந்த லைஃப் நம்ம வாழல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணும். இந்த சார் பறந்து போ படம் பார்த்துட்டாரு, கதை சொல்லும் போது எல்லாமே எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா மயன் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருந்தேன். சாரோட பையன், இது சாரோட பையன் கதையா நான் எடுத்துக்கிறதா இல்லை சார் என்னெல்லாம் பண்ணியிருப்பான்னு யோசிப்பேன்ல. ஏன்னா சார் அப்பா என்கிட்ட ரொம்ப பேசுவாரு. அப்ப சாரோட அப்பா என்ன பேசும்போது இது சாரோட கதையா எடுத்துக்கிறதான்னு ஒரு டவுட் இருக்கு எனக்கு. ஏன்னா அவர் லைஃப் இப்போ இல்லை, நம்ம இப்பதான் லைஃப் வாழ்றோம். எங்க சார் வந்து அவர் சின்ன பையனா இருக்கும்போது இந்த லைஃப் தான் வாழ்ந்திருக்காரு. அவர் அதிகமா வந்து நிச்சயமா பார்த்தா இது அவரோட லைஃப் தான் நான் எடுத்துக்குவேன். ஏன்னா ஆனா ஒரு உண்மையான சொல்ல வேண்டிய விஷயம்னா சாரோட அப்பாவும் பொய் சொன்னது கிடையாது, சாரும் எங்ககிட்ட பொய் சொன்னது கிடையாது. இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம். ஆலப்பாஸ் லைன் சொல்லும்போது எனக்கு ஒரு அப்பாவா சார் ஒரு இடத்துல கூட பொய் சொன்னது. ஆனா நான் ஏகப்பட்ட பொய் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. நான் வந்து இந்த உலகத்துல நிறைய பொய் சொன்னேன்னா அவர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒருத்தர் நம்ம யார்கிட்ட பொய் அதிகமாக சொல்லுவோம் யோசிச்சுப்பாங்க, நம்மளை பத்தி நம்மளை இவங்க விட்டுறக்கூடாது, நம்மளை இவங்க விட்டுறக்கூடாது, நம்மளை வந்து இவங்க போன்னு சொல்லிடக்கூடாது, நம்மளை வந்து சந்தேகப்பட்டுறக்கூடாது, ஒரு நிமிஷம் கூட நம்மளை மறந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பொய் சொல்லுவோம். அப்படின்னு நான் நிறைய பொய் சொன்னாலும் எங்க டைரக்டர் தான். ஏன்னா காதலிக்கும் போது நீ பொய் சொல்லி தான் ஆகணும். எங்க என்னோட காதலியை தேடி போகும்போது தான் நான் பொய் சொல்லி தான் ஆகணும். நிறைய பொய் சொல்லிட்டு போயிருக்கேன். ஆனா அவர் ஒரு நாளுமே இது என்கிட்ட ஒரு பொய் சொன்னா எனக்கு ஞாபகமே இருக்கு, சார் இப்படி பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு ஞாபகமே எனக்கு இருந்ததே இல்லை. பொய்யே சொன்னது கிடையாது. ஆனா அவர் அவங்க அப்பாட்ட நிறைய பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. எனக்கு யோசிச்சு பார்க்கும்போது இந்த கதை வந்ததுல ஒரு பெரிய சந்தோஷம். இந்த படம் பார்க்கும்போது, இந்த படம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து சிவா தான் ஹீரோன்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஷாக்கு எல்லாத்துக்குமே. சிவா ஷாக்கு. எனக்கு என்ன பயம்னா, மம்முட்டி சார் ஸ்பாட்லயே நம்ம வந்து மம்முட்டி சார் சார் அதே நம்ம பயந்துட்டு இருந்தோமே, இப்ப சிவா கூட எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயம் இல்லாம இந்த படம் எப்படி வரும்னு இல்லை, இந்த ஸ்பாட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பயம் இருந்துச்சு. டெய்லி ஃபோன் பண்ணி அமுதன்ட்ட கேட்பேன், அர்ச்சனை எப்படி போயிட்டு இருக்கு ஸ்பாட் அப்படின்னு கேட்பேன். அது ரொம்ப ஜாலியாக இருக்காங்க ரெண்டு பேரும், மட்டுமே ரெண்டும் நல்லா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு சரி ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சா அப்படின்னு கேட்டா சிவா ஏதோ படத்துக்கு போயிருக்காரு வந்து சார் மாறிட்டாரா இல்லை சிவா கூட போய் மாத்திட்டாரான்னு தெரியல. பயங்கரமான சந்தைகள் இருந்துச்சு. அப்போ இந்த காலகட்டத்தில் சார்ட்ட ஒரு பயங்கரமான ஒரு என்னைய பார்க்கும் போதெல்லாம் பேசுற மொழி சந்தோஷமா ஹாப்பியா பேசிட்டே இருப்பேன். என்னடா நம்ம சினிமா எதுக்குடா எடுக்கிறோம், ஒரு காலத்துல சினிமா எதுக்குடா எடுக்கிறோம், இந்த ஆர்ட் நம்ம உருவாக்குற கலை எல்லாமே ஏதோ ஒரு வகையில நம்மளை சந்தோஷப்படுத்தணும் மேடம், நம்மளை வந்து ஹாப்பியா வச்சுக்கணும் மேடம் அப்படிம்போது நான் ரொம்ப டிப்ரெஷனாகவே இருப்பேன்னு அவருக்கு தெரியும். ஏய் எதுக்கு இப்படி இருக்க, எதுக்கு ஏன் இவ்வளோ எமோஷனலாக இருக்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தெல்லாம் காட்டி இந்த விஷயத்தெல்லாம் காட்டி எனக்கு இந்த படம் பார்த்ததை விட அவர் படத்தை பற்றி சொன்னது அதிகம். இந்த படத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா எனக்கு இன்னும் ஞாபகத்துக்கு வந்து இந்த சட்டை நான்.